ராஜிவ்காந்தி பஞ்சாயத்து சங்கத்தின் அமைப்பின் கோவை மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் கோவை மாவட்டம் ரயில் நிலையம் பகுதியில் உள்ள காங்கிரஸ் கட்சி தலைமை அலுவலகமான காமராஜ் பவனில் நடைபெற்றது. கோவை மாவட்டம் ரயில் நிலையத்தில் காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகமான காமராஜ் பவனில் ராஜிவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கத்தின் அமைப்பின் கோவை மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தினை மண்டல தலைவர் டி எம் மோகன்ராஜ் மற்றும் கோவை மாவட்ட தலைவர் எம் எஸ் பார்த்திபகுமார் தலைமை தாங்கினார். இக்கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக தமிழக மாநில தலைவர் சசிகுமார் கலந்து கொண்டு இவ்வமைப்பில் உள்ள அனைத்து நிர்வாகிகளிடமும் அவர்களின் ஆலோசனைகள், கருத்துக்கள் மற்றும் அமைப்பின் வளர்ச்சிகள் குறித்து கேட்டறிந்தார். இதில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் கலந்து கொண்ட உறுப்பினர்கள் பலரும் பல கருத்துக்களை தெரிவித்தனர். கருத்துக்கள் தெரிவித்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றிகளை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் நிர்வாகிகள் டென்னிஸ் கடலூர் குமரவேல், ஸ்ரீபெரும்புதூர் டெல்லி குமார், அரக்கோணம் டேவிட் தினகரன், வழக்கறிஞர் கருப்பசாமி, செல்வராஜ், சிவாஜிராஜன், தண்டபாணி, ராமச்சந்திரன், ஆனந்தராஜ், காந்திபாபு, பாப்பாத்தி, சுதா, வீராசாமி, தென்னரசு, சக்திவேல், ரங்கசாமி, செந்தில், சுப்பிரமணியன், காமராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.